வானம் அப்படிங்கிறது எல்லா கவிஞர்களுக்கும் ஒரு இதோ வானம் கவிஞர்களின் பாடுபொருள், என் வானம் இதுதான். நீல வானத்தில் மாறுவேட போட்டிக்கு மாறி மாறி வரும் மேலாடைகளாய். BeyondTheBadgeByBalki. அன்பு நண்பர்களே, இன்னைக்கு இன்னொரு கவிதையை நாம் பார்க்கலாம். இதுவும் எனக்கு இன்னொரு முகம் இருக்கு என்ற புத்தகத்தில் நான் எழுதிய கவிதைகளில் ஒன்று. வானம் அப்படிங்கிறது எல்லா கவிஞர்களுக்கும் ஒரு பேசு பொருளாக, பாடுபொருளாக இருக்கக்கூடிய ஒன்று. இயற்கையை பார்த்து கவிதை பழகக்கூடிய கவிஞர்கள் தான் அதிகம், அதில் நானும் ஒன்று. அப்படி ஒரு நாள் வானத்தை பார்த்து கொண்டே என்னுடைய மனதில் தோன்றியதை எழுதிய தருணம் இது. வேகம் அதிகம் எது, ஒளியா கற்பனையா? வேகம் அதிகம் எது, ஒளியா கற்பனையா? இதோ வானம் கவிஞர்களின் பாடுபொருள், என் வானம் இதுதான். இதோ வானம் கவிஞர்களின் பாடுபொருள், என் வானம் இதுதான். வானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்றோம். திரிந்துவிட்ட பாலாய் கலைந்துவிட்ட கோலமாய், திரிந்துவிட்ட பாலாய் கலைந்துவிட்ட கோலமாய், மேகங்கள் வானத்தில் தெரிகின்றன. சிந்திவிட்ட சாயமாய் கலைந்துவிட்ட கூந்தலாய், முகக்கவசம் போட்டுக்கொண்டு மூச்சு விடும்போது தப்பிச் செல்லும் ஈரப்பதம் கண்ணாடியாய் மெல்லிய நீர்த்திவலைகளாய். முகக்கவசம் போட்டு மூச்சு விடும்போது தப்பிச் செல்லும் ஈரப்பதம் கண்ணாடியாய் மெல்லிய நீர்த்திவலைகளாய். ஆற்று நீரை அழுக்காக்கி தூய்மை போல தெரியும் வெள்ளை நுரைகளாய் வானம் தெரிகின்றது. வானில் சென்ற ராக்கெட்டுகள் எல்லாம், வானஊர்திகள் எல்லாம் விட்டு சென்ற வெண்புகையாய் வானம் தெரிகின்றது. வினாடிக்கு வினாடி வித்தியாசமாகும் கோல வகைகளாய், வினாடிக்கு வினாடி வித்தியாசமாகும் கோல வகைகளாய், வானிலிருக்கும் குட்டி தீவுகளாய், பறந்து செல்லும் பறவைகள் ஒரு பாய் விரிப்பாய், பறந்து செல்லும் பறவைகள் ஒரு பாய் விரித்தது போல பாய் விரிப்பாய், வானத்து பயணிகள் ஓய்வெடுக்கும் சத்திரமாய், அங்கங்கே உட்கார்ற இடம் இருக்கிற மாதிரி வானத்துல தெரியும். வானத்து பயணிகள் ஓய்வெடுக்கும் சத்திரமாய், நீல வானத்தின் மாறுவேட போட்டிக்கு மாறி மாறி வரும் மேலாடைகளாய், நீல வானத்தில் மாறுவேட போட்டிக்கு மாறி மாறி வரும் மேலாடைகளாய், எண்ண எண்ண தணியாத வகைகளாய், கற்பனைக்கு காட்சி வடிவம் கொடுக்கும் கம்ப்யூட்டர் சித்தரிப்பாய், கற்பனைக்கு காட்சி வடிவம் கொடுக்கும் கம்ப்யூட்டர் சித்தரிப்பாய், தேவதைகள் தைத்து கொள்ளும் எண்ணற்ற வெள்ளை துணிகளாய், தேவதைகள் தைத்து கொள்ளும் எண்ணற்ற வெள்ளை வெண்ணிற ஆடைகளாய், வெள்ளை துணிகளாய் வானம் தெரிகின்றது.